வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நாற்பத்தி ஏழு, இன்ப துன்பம் என்பது தலைப்பு. இன்ப அனுபோகத்தில் மிகவும் ஆழ்ந்து இயற்கையின் வேக விளைவறியா முன்னம் தன் சக்திக்கு அதிகரித்தும் முறை பிறழ்ந்தும் தான் நுகர்வதே தனக்கு பொருத்தமின்றி துன்பமாய் மாறுவதும் அறிந்து கொண்டு துயர் விரிந்து வாழ்க்கையிலே படரா வண்ணம் நன்முறையில் இன்பத்தை இயற்கைக்கொப்ப நாம் அளவு முறையோடு அனுபவிக்க வேண்டும். நம் பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்ததுதான், அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. ஆனால் நாம் இன்று என்ன செய்துவிட்டோம்? இயற்கையின் சட்டத்தை மதிக்காமல் புலனின்பத்தில் ஆழ்ந்து மேலும் மேலும் இன்பம் வேண்டும், இன்னும் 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 என்று செல்கிற பொழுது அது நம் உடலினுடைய இயற்கை அமைப்பையே கெடுத்து நோய்களுக்கும் துன்பத்திற்கும் வழி வழிவகுக்கிறது. இந்த விதமான ஒரு ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை நிச்சயமாக நம் அடுத்த தலைமுறைக்கு போகவே கூடாது. அதனால் நாம் ஒரு மிகச்சிறந்த பண்பாட்டு கல்வியாக நம்முடைய குழந்தைகளுக்கு ஐந்தில் அளவு முறை என்று அருட்தந்தை சொல்லிக் கொடுத்த உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம், இந்த ஐந்திலும் ஒரு நிதானம் வேண்டும், அளவு முறை வேண்டும். அளவு மீறாமலும் முறை மாறாமலும் அனுபவிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த அறிவு இருந்துவிட்டால் எதிர்காலத்தில் மனிதர்கள் வாழ்வில் துன்பத்திற்கோ நோய்க்கோ இடமே இருக்காது. எனவே இயற்கையினுடைய வேகத்தை அறிந்து ஒரு சிறந்த முறையில் இன்பத்தை என்றும் இன்பமாகவே அனுபவிக்க இயற்கைக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கை முறையை வகுத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் துன்பங்கள் தோன்றாமலும் அப்படியே தோன்றினாலும் அது விரிந்து பரவாமலும் பாதுகாத்து கொள்ளலாம். நம்முடைய உடல் தாங்கும் சக்திக்கு மீறி எந்த ஒரு இன்பத்தை அனுபவித்தாலும் அந்த இன்பமே துன்பமாக மாறிவிடும். இந்த உண்மையை அறிந்து கொள்வோம். இயற்கையை மதித்து அளவு முறையோடு அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.